ஆழ்வான் உஷாத்துணையா இல்லைன்னா ஸ்ரீபாஷ்யமே வந்திருக்காது. மா பிராக்யராக இருந்தார், ஏகச்சந்த கிராகியா இருந்தார் கூரத்தாழ்வான். எம்பெருமானாரை காட்டிலும் பிராயத்தில் மூத்தவர் வேறு. அவருடைய பெருமைக்கு நிதர்சனமா ஒரே ஒரு ஐதீகம் மட்டும் சொல்றேன். அந்த ஐதீகம் அநேகமா யார் கண்ணிலையுமே படலை. நம் சம்பிரதாயத்துல பல கிரந்தங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் நாம் பார்க்கணும். அதுல ஸ்ரீ வைஷ்ணவ சமயாச்சார நிஷ்கர்ஷம்னு ஒரு கிரந்தம் இருக்கு. அது இப்பதான் வெளிவந்திருக்கு. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் படிக்கிறதுக்கு. பிள்ளைலோகம் ஜீயர்னு ஒரு சுவாமி, அவர் மணவாளமாக இருக்கலாம், பிற்பட்டவர் அவர். அவர் ஆச்சரியமான பல கிரந்தங்கள் எழுதியிருக்கார். அதுல ஸ்ரீ வைஷ்ணவ சமயாச்சார நிஷ்கர்ஷம் பண்றார். வர்ணாசிரம தர்ம விவகாரம் எப்படி இருக்கும், ஸ்ரீ வைஷ்ணவ தர்ம விவகாரம் எப்படி இருக்கும், அதுக்கு உதாரணம் சொன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக சொல்றேன். சாமானிய தர்மங்கள் வேற, விசேஷ தர்மங்கள் வேற. சாமானிய தர்மத்தை சொன்னா ஒரு சன்னியாசி ஒரு கிரகஸ்தர் ரெண்டு பேரும் சந்திக்கிறார். யார் யாரை விழுந்து கும்பிடுறது, சேவிக்கணுமே. யார் யாரை சேவிக்கிறது, யார் சேவிக்கிறதுன்னா சாமானிய தர்மம் என்ன சொல்றது, சன்னியாச தர்மம் உயர்ந்தது. சன்னியாசியத்தான் கிரகஸ்தன் எத்தனை வயசானாலும் அவன் தான் விழுந்து சேவிக்கணும். விசேஷ தர்மம் என்றது ஸ்ரீ வைஷ்ணவ ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தண்ட சேவிச்சுக்கணும். இது ஸ்ரீ வைஷ்ணவ தர்மம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் தான் அவர் நிறைய சொல்றார். அவர் அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சமயாச்சார நிஷ்கர்ஷத்துல ஒரு ஐதிகம் சொல்றார் பாருங்க. ஆழ்வானுடைய பிரபாவத்தை சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் வருது அவருக்கு. எப்படி வருதுன்னா, மணவாள மாமுனிகள் அஷ்டதிக்கஜங்கள்ல பிரபாவத்தோட மகிமையோட வாழ்ந்தவர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா. அவருடைய பெருமை தனி. இன்னைக்கு அவர் பெருமை எல்லாரும் காதில் கேட்டுருக்கோம். அந்த மாதிரி சுப்பிரபாதம் இனிமேல் பண்ண முடியுமா திருவேங்கடமுடையானுக்கு? என்ன ஆச்சரியமான சுப்பிரபாதம் அது. அந்த சுவாமி இருக்காரே மணவாளமான திருவடியில ஆசிரியிச்சார். அவர் ஸ்ரீபாஷ்யத்தில் நல்ல சிறப்பு மிக்கவர் பிரதிவாதி பயங்கர அண்ணா. அவர் ஸ்ரீபாஷ்யத்தை பலருக்கு காலக்ஷேபம் சொல்ற போதோ அல்லது மாமுனிகளிடத்துல ஸ்ரீபாஷ்யத்தை காலக்ஷேபம் கேட்கிற போதோ தனியன்களை அனுசந்திக்கணும்னு கிரமம் இருக்கு. சாதாரணமாக எல்லாரும் எம்பெருமானார் தனியனை அனுசந்திக்கிறது. யோ நித்தியமச்சுத பதாம்புஜ தனியனை அனுசந்திச்சு அதுக்கு மேலே காலக்ஷேபத்துக்கு ஆரம்பிச்சுக்குவார். இவர் அதோட ஆழ்வான் தனியனையும் சேர்த்து அனுசந்திப்பார். எம்பெருமானார் தனியன் ஆழ்வான் தனியனையும் சேர்த்து அனுசந்தானம் பண்ணி பிறகுதான் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் செய்வார்.
அது காரணம் சொல்றார் பிள்ளைலோகஞ்சியர். அது என்ன காரணம்? அவ்வளவு பெருமை என்ன? எம்பெருமானாருக்குள்ள அத்தனை பெருமைகளும் ஸ்ரீபாஷ்யத்தை விசாரத்தை வச்சு பார்த்தா அவருக்கு உண்டு, ஆழ்வானுக்கு உண்டு. ஆழ்வார் தனியனையும் சேர்த்து சொல்றார், ஒரு அபிப்பிராயத்தால சொல்றார். அந்த அபிப்பிராயத்தை விளக்கி சொல்றார் இந்த ஜீயர் சுவாமி பிள்ளைலோகஞ்சியர். ஒரு நாள் எம்பெருமானார் ஆழ்வானை அழைத்து, ஆழ்வான் நீ 4 நாள் முந்தி இருந்தீராகில் எம் ஆழ்வான் தரிசனம் என்று ஆகியிருக்குமே என்று அருள் செய்தார். என்ன சொல்ற நீங்கள்? ரொம்ப கஷ்டமான ஐதியமா போயிடுச்சு. எம்பெருமானார் பார்த்து, ஆழ்வான் நீ 4 நாள் முந்தி வந்திருந்தீரேயாகில், முந்தினீரேயாகில் உம்முடைய பெயரால் ஆழ்வான் தரிசனம் என்று ஆகியிருக்குமே என்று அருள் செய்தார். ஆழ்வான் தரிசனம் இதுக்கு பேரு வைக்கலாம், வைக்க தகுந்துதான், அப்படி ஆகியிருக்குமே. ஆனால் என்ன ஆயிற்று? எம்பெருமானார் தரிசனம் என்று நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வச்சு விட்டார். ஆழ்வான் தரிசனம் என்று ஆகியிருக்குமே என்று ஏன் சொன்னார்? 4 நாள் முந்தி இருந்தீராகில் இவர் 4 நாள் எங்க போயிட்டு வந்தார்? பித்தளைப்பட்டிக்கா எங்க சுவாமி போயிட்டு வந்தார்? எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கு. அப்ப கூரத்தாழ்வான் ஆப்சண்டா இருந்திருக்கார். எம்பெருமானார் தரிசனம் என்று முதல்ல திருக்கோஷ்டி நம்பி அழைச்சார், உம்முடைய பேரால் அது விளங்கும் எம்பெருமானார் தரிசனம் என்று சொன்னார். ஆனால் ஸ்டாம்ப் வைக்கணும், பத்திரம் பதிஞ்சா தானே உண்மையாருது. யார் பத்திரம் பதிகிறது? நம்பெருமாள் தானே பதியணும். நம்பெருமாளுக்கு திருவுள்ளம். யார் தரிசனம்னு பேர் வைக்கிறது? திருக்கோஷ்டி நம்பி சொல்லிட்டார். அதனால ஒரு உற்சவார்த்தமாக எல்லாரும் கூடியிருக்கிற சந்தர்ப்பத்தில் நம்பெருமாள் எம்பெருமானாரை அருளிப்பானிட்டு, எம்பெருமானாரே இன்று தொட்டு எம்பெருமானார் தரிசனம் என்று இந்த தரிசனமானது விளங்கும் சொல்லி. ஆழ்வான் இல்லை, ஆழ்வான் எங்கேயோ போயிட்டார். ஆழ்வான் இருந்திருந்தாரே ஆனால் எம்பெருமான் அடியனுக்கு தகுதி இல்லை, இவருக்குத்தான் தகுதின்னு அவரை கையை காட்டியிருப்பான். அப்ப ஆழ்வான் தரிசனமாயிருக்குமா இல்ல? அதுக்கு சந்தர்ப்பம் வரப்படாதுங்கிறதுக்காகத்தான் கூரத்தாழ்வான் இப்படி நேருங்கிறதை உணர்ந்து தானே வெளியூருக்கு போயிட்டார்.